தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை வந்து நாங்க சரியா பாதுகாப்போங்க. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த திமுகவில் இருக்கிற ஐயா மு க stalin, இந்த திமுகவில் இருக்கக்கூடிய இன்னைக்கு அமைச்சர்களாக இருக்கக்கூடிய பெருமக்கள் சட்டம் ஒழுங்கை அதிமுக காப்பாற்ற தவறிவிட்டது, அதிமுகவுக்கு நிர்வாக திறன் இல்லை, அதிமுகவால இந்த நாட்டை செழுமைப்படுத்த முடியாது அப்படின்னு குற்றச்சாட்டுகளை அடுக்கி அதிகாரத்திற்கு வந்து நான்கு ஆண்டுகள் முடிய போகுது. இந்த நான்கு ஆண்டுகள், கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகள் ஆட்சி செய்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா? சட்டம் ஒழுங்கை இவர்கள் காப்பாற்றுகிறார்களா? அதுவும் ஐயா stalin அடிக்கடி சொல்லுவாரு, ஆக யாரு தவறு செய்தாலோ நான் சும்மா விடமாட்டேன், இரும்பு கரம் கொண்டு அடக்கிடுவேன் அப்படின்னு பேசினாரே. இன்னைக்கு அந்த இரும்பு கரம் பழைய விஎம்பி தலைக்கு பேரிச்சம்பளத்துக்கு போட்டுட்டீங்களா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தான் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு இருக்கு. அனைத்துறவர்களுக்கும் அசுரனின் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்கிற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மாண்பும் மரியாதையும் மேன்பும் பொருந்திய முத்துவேல் கருணாநிதி stalin அவர்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம், சட்டம் ஒழுங்கு எந்த இடத்துலையும் பிரச்சனை வராத அளவுக்கு நான் வந்து மிக கொடூரமா நடந்துக்குவேன், நாங்க வந்து கருணாநிதியை விட டேஞ்சரான ஆளு அப்படின்லாம் நல்ல புருடா விட்டுக்கிட்டு தெரிஞ்ச இந்த அரசாங்கம், இந்த முதலமைச்சர் இன்னைக்கு சட்டம் ஒழுங்கை ஏன் கையில வைக்கல? தொடர்ச்சியா நூத்தி முப்பத்தி மூணு கொலைகளுக்கு மேல நடந்திருக்கிறதாக ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்படுது. அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது தெரியாது. சொன்னது திருவாளர் edappadi பழனிசாமி, எதிர்க்கட்சி தலைவர், அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர். அவர் தான் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறார். அப்ப தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக நூத்தி முப்பத்தி மூணு கொலைகள் நடக்கிற வரைக்கும் ஐயா stalin பக்கடா தின்னுக்கிட்டு வேடிக்கை பார்த்தாரா? சட்டம் ஒழுங்கு உங்க கையில தான் இருக்குது, உள்துறை அமைச்சகம் உங்க கையில தான் இருக்குது, உடனடியாக காவல்துறைக்கு நீங்கள் உத்தரவு பிறப்பிக்கலாம். ஆனாலும் வேடிக்கை பார்க்கிறாரு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா மு க stalin. எதனால வேடிக்கை பார்க்கணும்? நீங்க பார்த்தா தெரியும், அரசியல் தலைவர்களுடைய படுகொலைகள் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. இதே பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த அண்ணன் armstrong அவர்கள் படுகொலை செய்யப்படுறாரு. அதுக்கப்புறமாவது காவல்துறை மிக கெடுபடியான நடவடிக்கை ஏதாவது எடுத்திருக்கா அப்படின்னு பார்த்தா அப்பையும் வேடிக்கை தான் பாட்டுருக்கு. உண்மையிலுமே காவல்துறை எப்படிப்பட்ட காவல்துறையா இருக்கு அப்படின்னா, எங்கேயாவது ஒரு படுகொலை நடக்குதுன்னா பட்டாணி தின்னுட்டு வேடிக்கை பார்க்கிற மனநிலையில தான் இன்னைக்கு தமிழ்நாடு காவல்துறை இருக்கு. உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருந்தால், உடனடியாக அந்த சிசிடிவி காட்சிகளை வெளியிட்டிருந்தா, உடனடியாக எல்லா வேலையும் துரிதப்படுத்தியிருந்தா பரவாயில்ல. ஆனா குற்றவாளிகள் தாமாக முன்வந்து சரணடைகிற அளவுக்கு தான் காவல்துறையினுடைய மெத்தன போக்கு இருக்குது. ஒரு கொலை நடக்குது, அந்த கொலை நடந்த பிறகு அந்த மாவட்டம், அதுக்கு பக்கத்தில் இருக்கிற மாவட்டம், எல்லா இடங்கள்லையும் உடனடியாக இந்த நடவடிக்கைகளை, காவல்துறையினுடைய கைது நடவடிக்கையை தீவிரப்படுத்தணும். எப்பவுமே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வர மாதிரி படுகொலைகள் தொடர்ச்சியாக நடந்துச்சுன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சி காலத்துல ஐயா கலைஞர் கருணாநிதியுடைய ஆட்சி காலத்துல, அதன் பிறகு அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்துல, அதுக்கப்புறமேட்டு edappadi ஆட்சி காலத்துல, ஓ பன்னீர்செல்வம் ஆட்சி காலத்துல, இப்படி எல்லா காலத்திலையும் என்ன நடக்கும்னா, ஒரு படுகொலை நடந்துட்டா காவல்துறை ஹெச்எஸ் லிஸ்ட்ல இருக்கிற, ரவுடி லிஸ்ட்ல இருக்கிற எல்லாரையும் ஃப்ரீக்வெண்ட் அரெஸ்ட், உடனே போய் அவங்களை கைது பண்ணுவாங்க. கைது பண்ணி மேற்கொண்டு எந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் வராத அளவிற்கு அதை பாதுகாப்பாங்க. ஆனால் ஐயா stalin உடைய காவல்துறை, இந்த தமிழ்நாடு அரசாங்கத்துடைய இன்னைக்கு இருக்கிற காவல்துறை படுகொலைகள் நடக்கிறத வேடிக்கை பார்க்குது. ஏன்னா armstrong அவர்கள் படுகொலை, அதே போல பாமக நிறுவனர் வந்து ஒருத்தர் நிர்வாகியை வந்து வெட்டுறாங்க. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில madurai வடக்கு தொகுதி பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் பாலசுப்ரமணியன் அவர்களை வெட்டி படுகொலை செஞ்சிருக்காங்க. வெட்டி படுகொலை எங்க செஞ்சாங்க? இப்ப சாதாரணமா மக்கள் நடமாட்டம் மிகுந்த பகுதியில் சொல் கொல்றாங்க, இல்ல ஒரு காட்டுக்குள்ள வச்சு கொல்றாங்க அப்படிங்கிறது இல்லாம அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் வீட்டுக்கு பக்கத்திலேயே காலையில நடைபயிற்சி போனவரை ஓட ஓட வெட்டி படுகொலை செஞ்சிருக்காங்க. இத்தனைக்கும் அமைச்சர் வீட்டு பக்கத்துல, அமைச்சர் வீட்டு பக்கத்துல இன்னொரு கட்சியினுடைய நிர்வாகிக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாத இந்த அரசாங்கம் மக்களை எப்படி பாதுகாப்பும்? armstrong அவர்களுக்கு நீங்க பாதுகாப்பு கொடுக்கல. அவங்க கேட்கறாங்க, armstrong அவர் கேட்கிறாரு, எனக்கு கொலை மிரட்டல் வருது, எனக்கு அச்சுறுத்தல் இருக்கு, நான் வந்து தேர்தல் நேரத்தில் உங்களுக்கு ஒப்படைச்ச லைசன்ஸ் கன்னு, அந்த கன்னை எனக்கு திருப்பி கொடுங்கன்னு அவர் கேட்டு இந்த அரசாங்கம் கொடுக்கல. அப்ப அந்த படுகொலையில இந்த அரசாங்கத்திற்கும் தொடர்பு இருக்கோ அப்படிங்கிற சந்தேகம் வருது. ஏன்னா அதன் பிறகு நடக்கிற ஒவ்வொரு நடவடிக்கையும் அப்படித்தானே இருக்கு. armstrong படுகொலையில ஈடுபட்ட ஒரு நபரை வந்து காவல்துறை encounter பண்ணுது. encounter பண்றதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, ஆயுதம் தேட போனோம், ஆயுதத்தை இருக்கிற இடத்த காட்ட போனாரு, அந்த இடத்துல எங்களை ஆயுதத்தை தூக்கி வெட்ட வந்தாரு, துப்பாக்கி எடுத்து சுட வந்தாரு, அவர் கையில ஆயுதம் இருக்கு, ஆயுதத்தை எடுத்து வெட்ட வந்தாரு, சரி அதை ஏற்போம். இந்த துப்பாக்கி அவர் கைக்கு எப்படி போச்சு? அங்க துப்பாக்கியை மறைச்சு வச்சிருந்தாங்களா? துப்பாக்கியை மறைச்சு வச்சிருந்தா armstrong படுகொலை துப்பாக்கியில சுட்டு கொண்டிருக்கலாமே, எதுக்காக வெட்டி கொலை செய்யணும்? அப்ப காவல்துறை இதுல ஏதோ நாடகம் ஆடுது. காவல்துறை தரப்புல ஏதோ ஒரு தவறை மறைப்பதற்கு, யாரோ ஒரு உண்மையான குற்றவாளியை காப்பாற்றுவதற்கு இன்னொருத்தரை வந்து பலிகடாவா மாத்துறாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் வருது. அதன் தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த படுகொலைகள் அதிகமாயிட்டு இருக்கு. இப்ப தஞ்சாவூர் பகுதியில இப்ப நேத்து வந்து ஒரு செய்தி ஒன்று வந்துச்சு. தஞ்சாவூர்ல ஒரு கவுன்சிலருடைய வீட்டுல பெட்டுக்கு அடியில ரவுடிகள் பதுங்கி இருந்தாங்க, அவர்களை நாங்க கைது பண்ணோம் அப்படின்னு தமிழ்நாடு காவல்துறை ஒரு பக்கம் சொல்லுது. டெல்டா மாவட்டங்கள்ல கைது நடவடிக்கை தீவிரப்படுத்துற இந்த காவல்துறை வட மாவட்டத்தில், அதாவது வட சென்னை சென்னையில் அந்த நகரங்களில் அங்க படுகொலை நடக்குது, அதை நீங்க ஏன் கைது பண்ணல? இப்ப madurai யில நடந்திருக்கு, அதுவும் கூலிப்படை செஞ்சிருக்கிறது தான். கூலிப்படை திட்டமிட்டு அண்ணன் பாலசுப்ரமணியம் அவர்களை கொலை செஞ்சிருக்கிறாங்க. இப்ப அங்க இந்த மாதிரி குற்ற சம்பவங்களில் ஈடுபடக்கூடியவர்களை முன்கூட்டியே ஏன் கைது பண்ணல? இப்ப தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா மாவட்டத்திலையும் குற்றப்பின்னணி கொண்டவர்களுடைய ஹெச்எஸ் லிஸ்ட் காவல்துறையிட்ட இருக்கும். அவர்களை கைது செய்தால் தான் இங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை உடனடியாக தீர்வுக்கு வரும். அந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தீர்வு கொண்டு வருவதற்கு மாநிலத்தின் முதலமைச்சர் ஏதாவது ஒரு அறிக்கை இல்லை ஏதாவது ஒரு ஆலோசனை, அதிகாரிகள்லாம் கூப்பிட்டு சட்டம் ஒழுங்கு இப்படி சந்தி சிரிக்குது, நம்ம வண்டவாளம்லாம் தண்டவாளத்தில் ஏறிக்கிட்டு இருக்கு, நம்மளால இந்த ரவுடிகளை கட்டுப்படுத்த முடியல, தொடர்ச்சியாக கொலைகள் நடக்குது, இந்த கொலைகளுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு நீங்க அதிகாரியை கூப்பிட்டு கேட்டா அதிகாரிகள் ஒரே வார்த்தை சொல்லுவாங்க, இந்த சாராய போதையும் கஞ்சா போதையும் தான் இதுக்கு முழு முழு காரணம். இந்த மாதிரி படுகொலைகள் அதுவும் இவ்வளவு கொடூரமாக வெட்டி கொலை செய்யற அளவுக்கு போறதுக்கு காரணம் ஒண்ணு மது, இன்னொன்னு கஞ்சா. இந்த ரெண்டையும் தமிழ்நாட்டில் தடை பண்ணாதான் அப்படின்னு அதிகாரிகள் சொல்லிவிடுவாங்க. அப்படி அதிகாரிகள் சொல்லிட்டா முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கணும். ஆனா நம்ம பெற்றெடுத்த முதலமைச்சர், நமக்கு வாச்ச முதலமைச்சர், நமக்கு வாச்சதெல்லாம் வெள்ளிக்கிழமைங்கிற மாதிரி நமக்கு வாய்த்த முதலமைச்சர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் வந்து அவருடைய அமைச்சரை விட்டு சொல்லுவார், டாஸ்மார்க் கொடுக்குற சரக்குல கிக்கு பத்தலைங்க, கிக்கு இல்லாதனாலதான் கள்ளச்சாராயத்தை தேடி போறாங்க அப்படின்னு அந்த சாராயத்தில் இருக்க கிக்கு குறித்து பேசக்கூடிய மக்குகளை நம்ம அமைச்சர்களாக பெற்றோம்னா நமக்கு எப்படி விடிவு பிறக்கும்? கஞ்சா தமிழ்நாட்டில் இந்தியா முழுக்கவே கஞ்சா வந்து எளிமையா எல்லா இடத்துலையும் கிடைக்கிற அளவுக்கு இன்னைக்கு கஞ்சாவினுடைய புழக்கம் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. நாம இப்ப செய்திகள்ல படிப்போம், கஞ்சா விற்றவர் இந்த அம்மா இங்க உட்காந்து வித்தாங்க, அவங்க கைது, இந்த அவர் இவர் இங்க வித்தாரு, இவர் கைது. அது சரி, அவங்கள கைது பண்ணீங்க, அவங்களுக்கு கஞ்சாவை சப்ளை பண்ணது யாரு? கஞ்சா தோட்டங்கள் பயிரிட்டு இருந்தாங்க, அதை நாங்க அழிச்சிருக்கோம் அப்படின்னு இதுவரை நாம எந்த செய்தியும் கேள்விப்படலையே. அப்ப எப்படி நீங்க கஞ்சாவை ஒழிக்க முடியும்? கஞ்சாவையும் சாராயத்தையும் ஒழிக்காம நீங்க எப்படி இந்த மாதிரி படுகொலைகளை தடுக்க முடியும்? நீங்க armstrong அவர்கள் படுகொலைகளை நீங்க பாத்தீங்கன்னா தெளிவா தெரியும். ஒருத்தர் தலையை வெட்டுவார், ஒருத்தர் காலை வெட்டுறாரு, ஒருத்தன் கையை வெட்டுறான். இப்படி திட்டமிட்டு ஒவ்வொருத்தன் பார்ட் பார்ட்டா பிரிச்சுட்டு வெட்டுறான். அவனுக்கு கஞ்சா போதை இல்லாமலோ அல்லது மது போதை இல்லாமலோ வெட்டுவதற்கு மனம் வருமா? நீங்க அதை பார்த்துல அவ்வளவு கொடூரமான காட்சியை பார்த்த பிறகும் ஒருத்தன் வெட்டுறான்னா நிற போதையில இருந்திருக்கணும். ஒண்ணு மது போதை, இன்னொன்னு கஞ்சா போதை. அப்ப இது ரெண்டையும் தடுப்பதற்கு, அதை ரெண்டையும் தடை செய்வதற்கு இந்த அரசாங்கம் எடுத்த நடவடிக்கை ஏதாவது ஒண்ணு? இந்த மாதிரி படுகொலைகள் எல்லாமே இதன் பின்னணியில தான் நடக்குதுன்னு காவல்துறை தொடர்ச்சியாக அறிக்கை கொடுக்குது. அவங்களுடைய கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்ல, அவங்களுடைய ஒப்புதல் வாக்குமூலத்துல கொலை செய்தவர்கள் எப்பொழுதும் சொல்றது, நான் மது போதையில இருந்தேன், கோபம் வந்துச்சு போய் வெட்டிட்டேன், கஞ்சா அடிச்சிருந்தேன், எனக்கு போதையில இருந்தேன், நான் போய் வெட்டிட்டேன் அப்படின்னு தான் அவங்க கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டே கொடுக்குறாங்க. அப்ப அதை தடை செய்வதற்கு இந்த அரசாங்கம் எடுத்த நடவடிக்கை என்ன? எங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னாங்க, நாங்க அப்படிலாம் கைது பண்ண மாட்டாங்க, அப்படி தடையெல்லாம் பண்ண மாட்டாங்க. நாங்க எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மீம்ஸ் போடுறாங்கல்ல, அவங்கள தேடி போய் கண்டுபிடிச்சு அவன் வீட்டுல இரவோடு இரவா தீவிரவாதியை கைது பண்ற மாதிரி அவனை தூக்கி கொண்டு வந்து சிறையில போட்டுருவோம். ஏன் அவன் மீம் போட்டான்? எப்படி முதலமைச்சரை இழிவுபடுத்தலாம், எப்படி முதலமைச்சருடைய அப்பாவை இழிவுபடுத்தலாம், எப்படி இவங்க குறித்து பதிவுகள் போடலாம் அப்படின்னு அவங்கள மட்டும் தேடி கொண்டு போய் கைது பண்ணி சிறைப்படுத்திடுவோம். அதே போல அண்ணன் சாட்டை துரைமுருகன், ஒண்ணுமே இல்லை, உப்பு சப்பு ஒரு உப்பு சப்பு இல்லாத ஒரு விஷயம். அந்த விஷயத்துக்கு ஏற்கனவே அதிமுக மேடைகள்ல அதிமுக காரங்க பாட்டு பாடி அவங்க பாடின பாட்டை இவர் சொல்லிட்டாரு அப்படின்னு உடனடியா இரவோடு இரவா சைபர் கிரைம் காவல்துறை, ஐயோ தமிழ்நாட்டில் எவ்வளவு பெரிய பதட்டம், சட்டம் ஒழுங்கு அப்படியே சந்திச்சிருக்கிற அளவுக்கு போயிட போகுதுன்னு தென்காசியில போய் குற்றாலத்துக்கிட்ட வச்சு கைது பண்ணி உடனோட இரவோட இரவோட இரவா அவங்க கைது பண்ணி கூட்டு வரணும், இரவோட இரவா அவரை வந்து சிறைக்குள்ள கொண்டு போய் அடைச்சிடணும் அப்படின்னு துரித வேலை இதுக்கெல்லாம் பாக்குறாங்க. தம்பி காளியை கைது பண்ணி போட்டாங்க, நாம் தமிழ் கட்சியோட ஐடிவிங்க, அந்த பையன் வந்து மீம் போட்டான் அப்படின்னு. தம்பி பிரதீப் அவன் ஒரு மீம் வீடியோ போட்டானா அவனை பிடிச்சி கைது பண்றது. அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர் ஏதாவது பேசுறாங்கன்னா அவரை பிடிச்சி கைது பண்றது. எங்களெல்லாம் கைது பண்றியே, இந்த கொலை பண்றவன், கொள்ளை அடிக்கிறவன், கஞ்சா விற்கிறவன், சாராயம் விற்கிறவன், கள்ளச்சாராயம் வித்தவனுக்கு கல் அந்த அந்த கண்ணுக்குட்டி, அந்த திமுக காரன் கண்ணுக்குட்டி இருக்கால, கள்ளச்சாராயம் வித்தவன், கள்ளச்சாராய வியாபாரி, அந்த கள்ளச்சாராய வியாபாரிக்கு பாதுகாப்பு கொடுக்குதுங்க இந்த திமுக அரசாங்கம். அதுக்கு முட்டு கொடுக்குறாங்க, கிக்கு இல்லை, அதனால தான் கள்ளச்சாராயத்தை தேடி போறாங்க. கள்ளச்சாராயத்தை தேடி அவங்க போறாங்க, கிக்கு இல்லைன்னா கிக்குள்ள சரக்கை நீ விற்க வேண்டியதானே, நீ தான் சாராயத்தை விற்கிறது உன் கொள்கைன்ட்ட, நீ வந்து சாராயத்தை வந்து எங்களால் கட்டுப்படுத்த முடியாது. அதுல இப்ப அமைச்சர் துரைமுருகன் போன்றவர்களாம் ஒரு பதில் சொல்றாங்க, கள்ளச்சாராயம் பெருகிருங்க, அதனால தாங்க நாங்கள் டாஸ்மார்க் கடையை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். டாஸ்மார்க் கடை இல்லைன்னா கள்ளச்சாராயம் பெருகி போயிடும். கள்ளச்சாராயம் பெருகுச்சுன்னா குடிச்சிட்டு நிறைய பேர் சாவான், அவனுக்கு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு கொடுக்கறதுக்கு அரசாங்கத்திட்ட காசு இல்லை, அதனால சாராயத்தை விற்கிறோம் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. இப்ப நம்ம ஒரு கேள்வியை கேட்கிறோம், இப்ப இந்த கஞ்சா வந்து கொஞ்சமா தான் கிடைக்குது, அதனால வந்து கஞ்சாவை ஒழிப்பதற்கு நாங்களே கஞ்சா குடோன் போடுறோம், நாங்களே கஞ்சா விற்கிறோம், ஒரு ஆளுக்கு நூறு கிராம் தர்றாங்க அப்படின்னு அரசாங்கம் விற்குமா? அது எப்படி தவறோ அது போல டாஸ்மார்க்கும் தவறு. இதுக்கு நடவடிக்கை எடுங்க அப்படின்னா இதையெல்லாம் பார்க்கறது இல்லை. இதையெல்லாம் உள்துறை அமைச்சர், அதாவது உள்துறை கையில வச்சிருக்கக்கூடிய முதலமைச்சர் இதை பத்தி கண்டுக்கிறதே இல்லை. அவருக்கு கடைசியில எவன் செத்தா எனக்கு என்ன, சீனி சக்கரை சித்தப்பா ஏட்டில் எழுதி நக்க பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். அவர் ஏன் அப்படி போறாருன்னா, அவர் குடும்பத்திலேயோ இல்லை அவருக்கோ பாதிப்பு ஏற்படுறது இல்லை, சாதாரண மக்களுக்கு ஏற்படுது, சாதாரண மக்களுக்கு தான் இதுல பிரச்சனை ஆகுது. அதனால அவர் அதை பத்தி கண்டுக்கிறதே இல்லை. ஒரு அரசியல் கட்சி பிரமுகர்களுக்கு கூட இவர்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியல. இப்ப அண்ணா armstrong அவர்கள், அவர் காவல்துறை என்ன சொல்லுது, அவரை நாங்க எச்சரிச்சோம். எச்சரிக்கிறதுக்கு எதுக்குங்க காவல்துறை? காவல்துறை நீங்க தான் பாதுகாக்கணும். இப்ப தமிழ்நாடு காவல்துறையோ இல்ல இந்தியாவில் இருக்க காவல்துறை எப்படிப்பட்ட காவல்துறையா இருக்குன்னா, ஒரு குற்றம் நடந்த பிறகு அந்த குற்றத்தை தேடி கண்டுபிடிச்சு எவன் செஞ்சான், அவனை கைது பண்றோம், அவனுக்கு தண்டனை கொடுக்குறோம், அப்படிப்பட்ட காவல்துறையாக தான் இருக்குது. காவல்துறையினுடைய வேலை என்பது குற்றம் நடந்த பிறகு கண்டுபிடிக்கிறது இல்லை. காவல்துறையுடைய வேலை குற்றமே நடக்காத ஒரு சமூகத்தை உருவாக்குவது. அப்படி காவல்துறையில ஒரு சில அதிகாரிகள் இருக்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து இங்க சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கணும். இப்ப சென்னையில வந்து அருண் அவர்கள் பொறுப்பேற்றுக்கிறாரு. ஏற்பட்டு அவர் பொறுப்பு ஏற்ற உடனே உடனடியாக ரவுடிகளை வந்து மிரட்டுறாங்க, அவங்கள போய் கைது பண்ணணும் அப்படி இப்படிங்கிறாங்க. ஆனா அது ஒரு சில மாவட்டங்களில் தான் நடக்குது. அப்ப நேர்மையான அதிகாரிகள் ஒரு சில இடத்துல தான் இருக்கிறாங்களா? அப்ப மற்ற இடங்கள்ல இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் ஏன் அவர்கள் நேர்மையாக செயல்படலை, ஏன் அவங்க வந்து இதுல துரிதமா நடந்து நடந்துக்கல அப்படின்னா, உள்துறையிலிருந்து சரியான தகவல்கள் அவங்களுக்கு வரல. காவல்துறையிலிருந்து அவங்களுக்கு, அதாவது உள்துறை அமைச்சகத்திலிருந்து காவல்துறைக்கு சரியான கட்டுப்பாடுகளோ இல்லை இந்த மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னோ எதுவுமே இல்லை. ஒரு பக்கம் காவல்துறை கட்டுப்பாட்டில் முழுக்க எல்லாத்தையும் கொடுத்து லாக்அப் மரணங்கள் ஒரு பக்கம் நடக்குது. அந்த லாக்அப் மரணங்கள்ல கொல்லப்படுறவங்க, அதுல இறந்து போறவங்களாம் யாரு? அப்பாவி மக்கள். ஏன்னா ஒருத்தன் சாதாரணமாக ஒருத்தன் போயிட்டு இருப்பேன். இந்த ஏற்கனவே ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கில் பார்த்தோம்ல, கடையை மூட சொன்னதுக்கு அந்த எஸ்ஐக்கு முன்விரோதம் வந்து அவரு கோவப்பட்டு அதனால முழுக்க முழுக்க ஜெயராஜையும் பென்னிக்ஸையும் கொலை செஞ்சாங்க. அந்த மாதிரி நபர்களை லாக்அப் மரணங்கள் செய்யறது. ஆனால் இந்த மாதிரி ரவுடிகளை தமிழ்நாடு முழுக்க உலாவ விட்டு அதுல இவங்களுக்கு ஒரு ஆதாயம் இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகத்தை எல்லாருக்கும் ஏற்படுத்துது. அரசியல் கட்சி தலைவர்கள் தொடர்ச்சியாக இங்கே படுகொலை செய்யப்படுவதை இந்த அரசாங்கம் உடனடியாக கட்டுப்படுத்தணும். நீங்க இந்த இரும்பு கரம் இரும்பு கரங்கிறீங்கல்ல, அது பழைய ஈஎம் தல பேரிச்சம்பளத்துக்கு போச்சுனாலும் பரவாயில்ல, போயிட்டு போகுது. உங்களுக்கு புதிய இரும்பு கரத்தை நாங்களே வாங்கி தரோம். அந்த இரும்பு கரத்தை வைத்து இங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை சரி செய்யுங்க. தவறு செய்பவர்களை யாராக இருந்தாலும் பாரபட்சம் பார்க்காம அவர்களை கைது பண்ணி சிறைப்படுத்தணும். என் கட்சிக்காரன் இன்வால்வ் ஆயிருக்கிறான், திமுக காரன் இன்வால்வ் ஆயிருக்கிறான், அதிமுக காரன் இன்வால்வ் ஆயிருக்கிறான், அவனுக்காக சில அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவோம். இந்த வேலையை செய்வதை விட்டுட்டு மக்களுக்கு உண்மையா நடங்க. அப்பதான் மக்கள் உங்களை நம்புவாங்க.